நம்ம ஊருக்கு என்ன தான் ஆணுச்சு அப்படின்னு தெரில. ஏன்னா அந்த படத்தில் எல்லாம் பார்ப்போம், ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை குத்துவான், குத்துன உடனே எதிர்த்தாப்புல இருக்கவன் இறந்துருவானா. சில ஆள்லாம் இறக்கும்போது ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிருப்போம், நம்மளுக்கே வந்து அழுகையெல்லாம் வரும். அது ஒரு படம் மட்டும்தான், படத்துக்கே எப்படி இருக்குது. ஆனால் ரியல் லைஃப்பில் அதெல்லாம் எதை பற்றியும் யோசிக்க மாட்டாங்க. குத்துனா ரத்தம்லாம் வருது, அதை பற்றிலாம் கவலைப்படாமல் போய் கண்டமேனி ஏதோ பொம்மையை குத்துற மாதிரி குத்துறாங்க, அதில் இறந்து போகிறாங்க. இது மாதிரி ரீசன்ட் டைம்ஸில் 3 சம்பவங்கள் நடந்திருக்குதுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு மனுஷன் ரொம்ப ஆதங்கமாக போய் ஒரு டாக்டரை வந்து குத்துவாப்பில், எங்கள் அம்மாவுக்கு ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு. அது ஒரு பெரிய இஷ்யூவாக தமிழ்நாடு ஃபுல்லாக பேசப்பட்டுச்சு. நேற்றுக்கு 2 சம்பவம் நடக்குது. ஒன்று, கிருஷ்ணகிரியில் ஒரு நீதிமன்ற வளாகத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு வக்கீல இன்னொரு வக்கீல அருவாளால் வெட்டுறாங்க. அது ஒரு பெரிய சம்பவம். அதே நாள் நேத்தைக்கு காலையில் ஒரு கிராமப்புறத்தில், அதாவது பட்டுக்கோட்டையில் பக்கத்தில் இருக்க மல்லிப்பட்டினத்துலங்க, அங்கே ஒரு டீச்சரை ஸ்கூல் வளாகத்தில் குத்துறதெல்லாம் என்ன ஒரு இது, யோசிக்க முடியுதாங்க அதெல்லாம். அப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு. அந்த டீச்சர் இறந்து போகிறாங்க. நேற்றுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேசப்பட்ட ஒரு விஷயம். நேற்றுக்கே அதை பற்றி பேசியிருந்துருக்கலாம். ஆனால் நேற்றுக்கு பேசினா அவசரத்தில் பேசுகிற மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இருந்திருக்காது. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வாசித்து அதை பார்க்கும்போது உண்மையிலே வந்து அழுகுதாங்க வருது. அதை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா இந்த மல்லிப்பட்டினம் இருக்குதுங்க. மல்லிப்பட்டினத்துக்கு பக்கத்தில் சின்னமனை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் நிறையா குடும்பம் இருக்குது. ஆனால் நம்ம வந்து 2 குடும்பத்தை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஒன்று ரமணி அப்படின்னு சொல்லப்படுற குடும்பம். அதாவது ரமணி அப்படிங்கிற இந்த டீச்சர், இவங்க வீட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்பா அம்மா அப்புறம் தம்பி ஒன்று, இப்படி ஒரு குடும்பம் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே ஊரில் இன்னொரு குடும்பம், அந்த குடும்பம் வந்து இந்த மதன்குமார் ஃபேமிலிங்க. அந்த மதன்குமாரோட அம்மா அப்பா அப்புறம் தங்கச்சி அப்படிலாம் இருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு ஃபேமிலியாக நல்லபடியாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்படி வாழ்க்கை வந்து போய்கிட்டு இருக்கும்போது இந்த மதன்குமார் வந்து படிச்சிருக்காப்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதன்குமார் 10வது வரை படிக்கிறாப்புல, அதுக்கப்புறம் படிக்கலை. இப்படி போயிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து அடுத்த கட்டம் லைஃப்பில் போகணும்னு நினைக்கிறது. சரி நம்ம வெளிநாடு போவோம், வெளிநாடு போனால் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு வெளிநாடு போகிறாப்புல. வெளிநாடு போய் நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, அங்கே வந்து வெளிநாட்டிலே இருக்காங்க. 4 வருஷம் கழித்து நமக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, அதுக்கு கல்யாணம் பண்ணணும். இங்கே வந்து வீட்டில் வந்து மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து கடைசியாக வந்து இங்கே மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த மதன்குமார் வெளிநாட்டிலேருந்து வராரு. இங்கே வந்தோடனே தங்கச்சி கல்யாணமாக பத்திரிக்கையெல்லாம் கொடுத்து இங்கே கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்குது. கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு இந்த பக்கம் வருவோம். இந்த பக்கம் வந்து ரமணி இருக்காங்கல்ல, இவங்க நல்லபடியாக படிச்சுட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக படிச்சுட்டு, சரி இவங்க டீச்சர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து தற்காலிக டீச்சர் பதவி வந்து கிடைக்கிது. தமிழ் டீச்சராக பக்கத்தில் இருக்க மல்லிப்பட்டினம் அங்கே வந்து ஒரு உயர்நிலைப்பள்ளி இருக்குது. அங்கே போய் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப தூரம்லாம் கிடையாது, ஒரு சில கிலோமீட்டர் அப்படிங்கிறதுனால தினமும் போயிட்டு போயிட்டு மட்டும்தான் வராங்க. ஸ்கூலுக்கு போகிறது, அங்கே பாடம் எடுக்கிறது, ஸ்கூல் முடியுதா வீட்டுக்கு வர்றது, இப்படி தான் அவங்களோட ரெகுலர் லைஃப் வந்து போய்கிட்டு இருக்கு. இங்கே வந்து மதன்குமாரோட தங்கச்சி கல்யாணம் முடியுதா, இவங்க வந்து ஊருக்கு வந்து அப்படியே நாட்கள் வந்து போய்கிட்டே இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணதான் வந்து சொல்லப்படுது, இந்த மதன்குமாரும் இந்த ரமணியும். இப்படி வந்து நாட்கள் போயிட்டு போயிட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மதன்குமாரோட ஃபேமிலியில் நினைக்கிறாங்க, நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், நம்ம பையனுக்கு 28 வயசாகிட்டு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால அந்த மதன்குமார் ஃபேமிலி ரமணியோட வீட்டுக்கு வராங்க. இங்கே வந்து பொண்ணு கேட்குறாங்க. முதல்ல வந்து இதெல்லாம் ஓகே சொன்னதாக வந்து சொல்லப்படுதுங்க. அதாவது நாங்கள் பொண்ணு தரோம் அப்படின்னு சொல்லப்படுது. கடைசியாக வந்து எல்லாம் ஃபிக்ஸ் ஆகுது, கல்யாணங்கிறது மட்டும் முடிவுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்துடுது. இப்படி நாட்கள்லாம் போயிட்டுருக்கு, மாதங்கள் ஆகுது. இப்படி போக போக ரமணியோட வீட்டில் ஒரு சொந்தக்காரங்க வந்து சொன்னதாக சொல்லப்படுது, இல்லாட்டி ரமணியோட தம்பியே சொன்னதாக சொல்லப்படுது. அந்த மதன்குமாருக்கு கேரக்டர் சரியில்லை, நடவடிக்கையெல்லாம் ஒன்றும் இதாக இல்லை அப்படின்னு வந்து சொன்னதாக சொல்லப்படுது. அதனால இங்கே வீட்டில் யோசிக்கிறாங்க பொண்ணு கொடுக்கறதுக்கு. இப்படி ஒரு மாதமாக வந்து அவங்க வந்து யோசிச்சுட்டு சரி இது சரி வராது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. கடைசியாக இந்த செய்தி மதன்குமாரோட ஃபேமிலிக்கு தெரியுது. என்னடா அது அப்படின்னு யோசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மதன்குமார் ரொம்ப விரக்தியாகி மன அழுத்தத்துக்கு வந்து போயிடுறாப்புல. இப்படி போயிட்டு இருந்தவர் நாட்கள் போகுதா, கடைசியாக வந்து இந்த ரமணியை பார்த்து பேசுகிறாங்க. எப்போ பேசுகிறாங்க அப்படின்னா, நேற்றுக்கு இந்த கொலை நடக்குது, முந்தா நாள் சாயங்காலம் வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி என்ன இது அப்படின்னு, நம்ம போய் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்லாம். அந்த டீச்சர் வந்து அதெல்லாம் இல்லை, நான் எங்கள் அம்மா அப்பா பேச்சை தான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்துருக்காங்க. அந்த பொண்ணு பண்ணதுலேயும் தப்பு கிடையாது. அவங்க வந்து இது மாதிரி சொல்கிறாங்க. இவங்க வந்து டீசெண்டாக வெளில வந்திருக்கலாம், ஆனால் அவங்க அப்படி வரலை. கடைசியாக சண்டை போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க இந்த மதன்குமார். இந்த மதன்குமார் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க வந்து சிங்கப்பூரில் வெளிநாட்டில் இருந்துட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன வேலை பார்க்குறாங்கன்னா, இந்த மீன்லாம் இருக்குல்ல, அதை வெட்டி கொடுக்கறது, இந்த மீன் பிடிக்கிறது, இந்த வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மீன் வெட்டுற கத்தி ஒன்று இருக்குது, நல்லா ஷார்ப்பாக இருக்குது. அதை எடுத்து ரெடியாக வச்சுக்கிறாங்க, அதை ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. நேத்தைக்கு காலையில் வந்து இந்த டீச்சரு வீட்டில் நல்லபடியாக பயணப்பட்டு சந்தோஷமாக ஆசையாக நமக்கு பிடிச்ச வேலையை பார்க்கறதுக்காக அந்த ஸ்கூல் உயர்நிலைப் பள்ளிக்கு வராங்க. இந்த மதன்குமார் வந்து பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் வெட்ட முடியாதுன்னு தெரியும். ஏன்னா வீட்டில் அப்பா அம்மா இருப்பாங்க, தம்பி இருப்பாங்க அப்படின்னு தெரியும். அதனால இவன் பக்காவாக பிளான் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு போகணுன்னு பிளான் பண்ணுறான். கத்தியை மறைச்சிக்கிட்டு ஸ்கூலுக்கு போகிறான். ஸ்கூலில் வந்து வாட்ச்மேன்லாம் கிடையாது. ஒரு உயர்நிலைப்பள்ளி, எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, நிறையா ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. இந்த டீச்சர் வந்து பாடம்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஒரு 11 மணி வாக்கில் இருக்கும். சில நேரம் வந்து ஃப்ரீ பீரியட்லாம் இருக்கும்ல, அந்த டீச்சரு ஸ்டாஃப் ரூமில் வந்து இருக்காங்க.
இவன் என்ன பண்ணுறான்னா கரெக்டாக உள்ளே போகிறான், எந்த வாட்ச்மேனும் கேட்கல. இவன் வந்து ஏற்கனவே ஸ்டாஃப் ரூமெல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு தெரியும் போல் இவனுக்கு. இவன் வந்து உள்ளே போகிறவன் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டாஃப் ரூம் எங்கே இருக்கோ அங்கே போகிறான். அங்கே போனோன்னா அந்த டீச்சர் உட்காந்துருக்காங்க. அந்த டீச்சர் வந்து பேசுனதாக சொல்லப்படுது. கடைசியாக ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. கடைசியாக அவன் என்ன பண்ணுறான்னா, ஒளிச்சு வந்து கத்தியை கொண்டு வந்தானா, அந்த ஷார்ப்பான கத்தியை வச்சு கழுத்தை வந்து வெட்டுறான். கழுத்தை வெட்டுறது மட்டும் இல்லாமல் பயத்தில் குத்துறான். அந்த டீச்சர் வந்து நில குழஞ்சு அங்கனே விழுவுறாங்க. அந்த சத்தத்தை கேட்டு ஸ்டாஃப் ரூம்லேருந்து சார் டீச்சர்லாம் வராங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களும் வராங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த மதன்குமாரை வந்து பிடிக்கிறாங்க. மதன்குமாரை பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் உடனே வந்து போலீஸுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் எட்டியெல்லாம் இல்லை, ஒரு ரோந்து பணிக்காக வந்து போயிருந்திருக்காங்க, பக்கத்தில் தான் இருந்திருக்காங்க. அவங்களும் வராங்க. மதன்குமாரை பிடிச்சி போலீஸ் கையில் கொடுத்துட்றாங்க. இங்கிட்டு வந்து அந்த டீச்சர் வந்து ரத்த வெள்ளத்தில் மறந்துக்கிட்டு இருக்காங்களா, அவங்கள உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும்ல, அந்த பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சக ஆசிரியர்கள் வந்து உடனே வந்து ஹாஸ்பிட்டல் போக வைக்கிறதுக்கான பணிகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஹாஸ்பிட்டல் எவ்வளோ தூரம் தெரியுமாங்க? 18லேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவு. ஏன்னா அங்கே வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் அப்படின்னா 20 கிலோமீட்டர் தொலைவில் பட்டுக்கோட்டை ஜிஹெச் தான். அவ்வளோ தூரம் போனால் தான் நல்ல வைத்தியம் கிடைக்கும். உடனே வந்து போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஆனால் போகிற வழியிலேயே இந்த டீச்சர் இறந்து போகிறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிக்கிறாங்க. டாக்டர் சொல்கிறாங்க, இது மாதிரி இந்த லேடி வர்ற வழியே இறந்துட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த நியூஸு கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிக்குது. மீடியா இதை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த நியூஸ் வந்து பரவுது. இது மாதிரி ஒரு டீச்சரை ஒரு ஸ்கூல் வளாகத்தில் போய் ஒருத்தன் வந்து குத்தி கொன்று இருக்கான் அப்படின்னு. இது பெரிய நியூஸாக மாறுது. எல்லாரும் வந்து கொந்தளிக்கிறாங்க, இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு. இப்போ வந்து யோசிச்சு பாருங்களேன், அந்த வளாகத்துக்குள்ளே எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்களோட மெச்சூரிட்டி லெவல் எப்படி இருக்கும். ஒருத்தன் வந்து கத்தியால் குத்துறதை வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அவன் வந்து எப்படி வந்து பிறகு வந்து அந்த நிலைமையை வந்து யோசிச்சு பாருங்களேன். அதுக்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஒரு வாரம் வந்து ஸ்கூல்லாம் லீவ் விட்ருக்காங்க. அந்த திங்கக்கிழமைக்கு அப்புறம் வந்து அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸு, அதுக்கப்புறம் அங்கே உள்ள ஆசிரியர்களுக்கெல்லாம் கவுன்சிலிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கூலை ரீஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கூலில் சிசிடிவி வந்து வைக்க போகிறாங்களாம். இது வந்து இந்த டீச்சர் வந்து இறந்ததுக்கு அப்புறம் பண்ணுறாங்க. இது பண்ணாலும் அந்த டீச்சர் வந்து இனிமேல் உயிரோடு வரப்போகிறது கிடையாது. ஆனால் இது மாதிரி ஒரு டீச்சர் இனிமேல் இறக்கக்கூடாது இது மாதிரி சம்பவத்தினால. யோசிச்சு பாருங்களேன், ஆசையாக வந்து வேலைக்கு வந்தாங்க, அவங்க கடைசியாக இறந்து பாடியாக தான் வந்து வீட்டுக்கு வந்து போயிருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு தெரிலங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த சென்னையில் நடந்த விஷயம் வந்து நம்மளுக்கு தெரியும். நேற்றுக்கு வந்து இன்னொரு ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொன்னேன்ல, கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு வக்கீல் இன்னொரு வக்கீலை வந்து அருவாளால் வெட்டுறாங்க அப்படின்னு. நம்ம என்னமோ வந்து படத்துல எல்லாம் பார்த்துருப்போம், சரக்கு சரக்குன்னு கத்தியால் குத்துவாங்க, அவங்க வந்து இறந்துருவாங்க. அது படம் அப்படிங்கிறது நம்ம வந்து தெரியும், அவங்க வந்து ஒரிஜினலாக இறக்கலை, படத்துக்காக இறக்குறாங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கே வந்து நம்மளுக்கு அழுக வரும். ஆனால் ரியலாக என்னமோ பொம்மையை குத்துற மாதிரி குத்தி போட்டு வந்து போய்கிட்டு இருக்காங்க. இந்த இங்கே ஸ்கூலுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறது உண்மை தான். ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு போலீஸ் வந்து வைக்கிறது இல்லை ரெண்டு போலீஸ் வைக்கிறதெல்லாம் வந்து சாத்தியம் கிடையாது அப்படிங்கிறது ரியாலிட்டிக்கு அப்படி தான். ஏன்னா ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு போலீஸ் அப்படின்னா வந்து யோசிச்சு பாருங்களேன், எத்தனை ஸ்கூல் இருக்குது, அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னா போலீஸ் பற்றாக்குறை தான் வந்து வரும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டோன்னா இங்கே எவ்வளோ செக்யூரிட்டி இருந்திருந்தாலும் இவன் என்ன பண்ணியிருந்திருப்பான்னா, இந்த டீச்சர் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு அந்த ரோட்டில் தானே போகணும் அப்படின்னு வந்து வெயிட் பண்ணியிருந்திருப்பான். அதுக்கப்புறம் கத்தியால் குத்திருந்திருப்பான். இது வந்து யோசிக்க கூட முடியல. இதில் என்ன லவ் இருக்குது? ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருந்தாங்கன்னா இது பேர் வந்து லவ் அப்படின்னே சொல்ல முடியலை. இவன் வந்து உண்மையாக லவ் பண்ணியிருந்தான்னா தான் லவ் பண்ணுற பொண்ணை வந்து கத்தியால் குத்த மாட்டான். அது பேர் வந்து ஒரு லவ்வே கிடையாது. இது என்ன லவ் இது? இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னே தெரியலைங்க. உங்களுக்கு என்னங்க தோணுது இது மாதிரி சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது? இது மாதிரி சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது, இது மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவிலும் நடக்கக்கூடாது, இது பண்ணால் நடக்காதுப்பா அப்படின்னு உங்களுக்கு தோன்ற விஷயங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது இந்த உலகத்தில் இந்த சம்பவம் தான் நடக்குதான்னு கேட்டிங்கன்னா பல சம்பவங்கள் வந்து இதை விட நிறைய சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இதை உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்க நினச்சேன். உள்ளூரில் நடக்கிற விஷயங்களை முதல்ல நம்ம பேசணும்ல. ஏன்னா ரஷ்யா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதை வந்து 5500 கிலோமீட்டர் தாண்டி அடிக்கிற ஒரு மிசைலெல்லாம் உக்ரைன் மேலே அடிச்சிருக்காங்க. பல சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. எதை பற்றினாலும் பேசலாம். ஆனால் இதை உங்கள்கிட்ட நீ கொண்டாந்து சேர்க்கணும்னு நினச்சேன். உங்களுக்கு என்ன தோணுதோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.